இருபத்தி ஓரு தலைமுறை தோஷங்களை போக்கும் தேங்காய் பரிகாரம். நம்முடைய குடும்பத்தில் நமக்கே தெரியாமல் சில தோஷங்கள் ஏற்பட்டிருக்கும். அதனால் பல பாதிப்புகள் உருவாக வாய்ப்பு இருக்கிறது. அந்த பாதிப்புகள் எல்லாம் காலப்போக்கில் தான் நமக்கு தெரிய வரும். அப்படியாக ஆன்மீகத்தில் நம்முடைய பாதிப்புகளுக்கு தோஷங்களுக்கும் நிவர்த்திகள் இருக்கிறது. இப்பொழுது நம்முடைய குடும்பத்தில் ஏற்பட்ட தோஷத்தை போக்கும் பரிகாரத்தை பற்றி பார்ப்போம். இந்த பரிகாரத்தை நாம் பிறந்த நட்சத்திரத்தன்று செய்ய வேண்டும். ஆண் பெண் இருவரும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். தானங்களில் பல வகை இருக்கிறது. அதில் ஒரு மிக பெரிய சக்தி வாய்ந்த தானம் பற்றி தான் தெரிந்து கொள்ளப் போகின்றோம். அதாவது இருபத்தி ஓரு தலைமுறை பாவமும் தோஷமும் கழிய இருபத்தி ஓரு தேங்காய் வாங்கி தானம் கொடுக்க வேண்டும். மட்டை தேங்காய் கிடையாது, சாதாரண தேங்காய் தான். இருபத்தி ஓரு தேங்காய்களை வாங்கி நம் கையால் அடுத்தவர்களுக்கு தானம் கொடுக்க வேண்டும். விநாயகர் கோவிலிற்கு சென்று விநாயகரை நன்கு வேண்டிக் கொள்ளுங்கள். என்னுடைய இருபத்தி ஓரு தலைமுறைகள் பாவங்களை தீர்த்து எங்களுக்கு நல்ல வழி காட்டுங்கள் என்று. பிறகு கோவில் வாசலில் இருப்பவர்கள் அல்லது கஷ்டப்படுபவர்கள் என்று யாருக்காவது இந்த இருபத்தி ஓரு தேங்காயை உங்கள் கைகளால் தானம் கொடுக்க வேண்டும். மொத்தமாக வாங்கி ஒரு இடத்தில் கொடுத்துவிடக் கூடாது. ஒவ்வொரு தேங்காயாக இருபத்தி ஓரு நபருக்கு தேங்காய் தானம் கொடுத்தால் இருபத்தி ஓரு தலைமுறை பாவமும் தோஷமும் கழியும் என்று சொல்லப்பட்டுள்ளது. இப்படியாக ஒவ்வொரு தேங்காய் தானம் கொடுக்கும் போதும் ஒவ்வொரு தலைமுறை பாவமும் கழிந்து கொண்டே வரும். பிறகு உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் படிப்படியாக குறைவதை பார்க்க முடியும். குறிப்பாக வருமானத்திற்கு தடை போடும் பிரச்சனைகளை சரி செய்ய இந்த பரிகாரம் உதவியாக இருக்கும். நீங்கள் நினைத்த காரியம் கைகூடும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். செல்வங்கள் வந்து சேரும். ஓம் கணபதி போற்றி.